மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜய் வெண்ணிலா கிட்ட ரொம்ப வலிக்குதான்னு கேட்குறாரு. வெண்ணிலா பரவாயில்லன்னு சொல்ல விஜய் வீங்கி இருக்குன்னு தொட்டு பார்க்குறாரு. அண்ட் காவேரி என்ன தொட்டு பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆய் வீங்கி இருக்கான்னு பார்த்தேன், அப்புறம் அவங்க வீட்டில் ஐஸ் கட்டி இருக்கான்னு கேட்டேன், அவ எங்க ஆத்துல ஃப்ரிட்ஜே இல்லைன்னு சொல்லிட்டா, அப்புறம் எங்க வீட்டுக்கு ஓடி போய் எடுத்துட்டு வந்தேன்னு விஜய் சொல்ல காவேரி நினைச்சு பாக்குறாங்க. விஜய் வெண்ணிலாவுக்கு ஐஸ் கட்டி வைக்கிறாரு. அண்ட் வலி சரியாயிடும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், சரியாகலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லிட்டு சாரியும் கேக்குறாரு. வெண்ணிலா பரவாயில்ல, நீங்க ஒன்னும் வேணும்னு பண்ணலையேன்னு சொல்றாங்க. இதை நினைச்சுக்கிட்டே விஜய் நான் வருத்தப்படக்கூடாதுன்னு ரொம்ப மெனக்கெட்டா. அண்ட் அவளை பக்கத்துல பார்க்கும்போது அவ கண்ணு உருளுதுன்னு வர்ணிக்கிறாரு. அப்புறம் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே நான் மறந்துட்டேன், ஆனா அவ எனக்கு சரியாயிடுச்சுன்னு வந்து சொல்றா. அது மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அந்த நிமிஷம்தான் எனக்கு தோணுச்சு அவதான் எனக்கு வேணும்னு, I want ஹர்னு கத்துறாரு. காவேரி அப்ப லவ் சொல்லிட்டீங்களான்னு கேட்க, இல்ல மூணு மாசமாச்சு, எங்க தாத்தா பாட்டி எல்லார்கிட்டயுமே ரொம்ப கலகலன்னு பேசுவா. அண்ட் அவ பர்த்டே அன்னைக்கு எங்க வீட்டுல எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்துட்டு எனக்கும் கொடுக்க வந்தா. அப்போ வெண்ணிலா உள்ள வரலாமான்னு கேக்குறாங்க. விஜய் வாங்கன்னு சொல்ல எனக்கு சாக்லேட்லாம் வேணான்னு பக்கத்துல போறாரு விஜய். அண்ட் ஏன் இவ்வளோ அழகா இருக்கன்னு கேட்க தெரியலன்னு சொல்றாங்க வெண்ணிலா. விஜய் சாக்லேட் வேணா, நீ வேணும், என் லைஃப் ஃபுல்லா வேணும், என் கூட இருக்க முடியுமா, இதை ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிருந்தேன், இன்னைக்கு உன் பர்த்டே, அதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உனக்கு பிடிக்குமா, பிடிக்கலன்னா சொல்லிடு, விட்டுறேன்னு சொல்றாரு. அண்ட் விஜய் போக வெண்ணிலா போகாதீங்க, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. சந்தோஷத்துல வெண்ணிலாவை தூக்கி சுத்துறாரு. இது எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க காவேரி. அண்ட் விஜய் அவ வீட்டுல கிளம்பிட்டானா அவளை காலேஜ்ல பிக்கப் பண்றதும் டிராப் பண்றதும் தான் என்னுடைய வேலையே. அண்ட் நாங்க ரெண்டு பேருமே இது வரைக்கும் சண்டையே போட்டதில்ல, நான் எதை சொன்னாலும் அவ கேட்டுப்பா. அண்ட் பைக்ல என்னை கட்டி பிடிச்சிட்டே வருவா, அப்போ எனக்கு எல்லாமே மறந்துடும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு சொல்றாரு. காவிரியும் இது எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க. அண்ட் இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.